Comedy நடிகர் இமான் அண்ணாச்சி இப்போ குடும்பத்தோட விபத்தில் சிக்கினதுக்கு அப்புறமா அவங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு சின்ன செக்அப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் ஒரு 1 வீக்கு கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்களை அட்வைஸாகவும் கொடுத்துருக்காங்களாம். அதோட விவரத்தை இந்த வழியில் பார்க்கலாம். சின்ன திரையிலையும் வெள்ளித்திரையிலையும் ஒரு பிரபலமான காமெடி நடிகராக வலம் வரக்கூடியவர் தான் இமான் அண்ணாச்சி. பிக் பாஸ் சீசன் 5ல கலந்துக்கிட்டது மூலயமா இவருக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பும் கிடைச்சது. இன்னொரு பக்கம் குட்டீஸ் சுட்டீஸ் சொல்லுங்கன்னா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பல ஷோவை கலந்துக்கிட்டு தனக்குன்னு ஒரு ஃபேன் பேஸை உருவாக்கினார். இருந்தாலும் இவருக்கான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது சினிமாவில் கிடைக்கவே இல்லை. விஜயகாந்த் மாதிரி ஒரு பெரிய ஹீரோவாக வரணும் அப்படிங்கிறது தான் இவரோட ஒரு கனவாகவும் இருந்திருக்கு. அதுக்காக கிடைக்கிறவெல்லாம் பார்த்துக்கிட்டு இன்னொரு பக்கம் சினிமாவில் வாய்ப்பும் தேடி அலைஞ்சிருக்காரு. ஆனால் கடைசி வரைக்கும் ஹீரோவோட கனவு நினைவாகாமல் ஒரு குணச்சித்திர நடிகராகவும் காமெடி நடிகராகவும் இவர் வலம் வந்திருக்காரு. இந்த நிலையில இப்போ ரீசெண்டாக சென்னை திருநெல்வேலி பைபாஸில் புறவழி சாலையில் இவர் காரில் போயிட்டு இருக்கும்போது, அதுவும் குடும்பத்தோடு போயிட்டு இருக்கும்போது இவர் விபத்தில் சிக்கியிருக்காரு. அதாவது ரோட்டில் கார் வேகமாக போயிட்டு இருக்கும்போது குறுக்க ஒரு மாடு வந்திருக்குது. அப்போ கார் வந்து நிலை தடுமாறி கட்டுப்பாட்டை இழந்து மாடு மேலே மோதினதால் கார் விபத்துக்குள்ளாயிருக்குதாம். ஆனால் அதிர்ஷ்டவசமாக காரில் இருந்த யாருக்கும் எந்த விதமான சேதமும் பெருசாக ஏற்படலை. ஒரு சின்ன அடிகளோடு தான் அவங்க தப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கப்புறமா ஒரு அவேர்னஸ்க்காக இருந்தாலும் செக்கப் பண்ணது நல்லது அப்படிங்கிறதுக்காக குடும்பத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு சின்னதாக செக்கப்பும் பண்ணியிருக்காரு. இவரை செக் பண்ணி பார்த்த டாக்டர்ஸ் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ரொம்ப பெருசாக ஒன்றும் அடியாக ஒன்றும் இல்லை, எல்லாமே சின்ன மைனரான அடி தான், ஒரு 1 or 2 days இன்னும் ஒரு 5 டேஸ் வந்து ரெஸ்ட் எடுத்தால் போதும், அதுக்கப்புறம் உடம்புல நார்மல் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியும், இப்போதைக்கு இந்த டென்ஷனில் ஒரு 1 வீக்கு காரில் எடுத்து ஓட்ட வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் டாக்டர்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் இமான் அண்ணாச்சி ஃபேமிலியோட வீடு திரும்பியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி இமான் அண்ணாச்சி பேசும்போது, சாலைகளில் மாடு குறுக்க வரும்போது அது என்ன மாதிரி விபத்துகளை ஏற்படுத்தும், அரசு வந்து புறவழி சாலைகளில் மாடு வந்து இது மாதிரி வர்றதை தடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. டாக்டர்ஸ் வந்து ஒரு 1 வீக் எந்த விதமான பிளானும் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் கார் எடுக்க வேணாம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணதால இப்போ ஒட்டுமொத்த ஃபேமிலியும் ஒரு வாரத்துக்கு ரெஸ்ட்டில் இருக்க போகிறாங்க அப்படின்னு அப்டேட் கிடச்சிருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் சூர்யா அவர்கள் நடிக்க போகிற புது படத்தை மலையாள இயக்குனர் ஃபேசில் ஜோசப் இயக்க போகிற தகவல் ஒன்று வெளிவந்திருக்குது. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா அவர்கள் நடிக்கக்கூடிய ரெட்ரோ திரைப்படம் வரப்போகிற மே மாதம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு அப்புறமா ஆர்ஜே பாலாஜி இயக்கத்திலையும் சூர்யா அவர்கள் நடிக்கிறாரு. இந்த படத்துக்கான ஷூட்டிங்கும் ரொம்ப விருப்பம் நடந்து வந்துட்டு இருக்கு. அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெற்றிமாறன் இயக்கக்கூடிய வாடிவாசல் திரைப்படத்தை நடிக்கிறாரு. இந்த படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் இப்போ ரொம்ப தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில சூர்யா அவர்களோட 47வது திரைப்படம் இருக்குல்ல, இந்த படத்தை மலையாள இயக்குனரும் நடிகருமா இருக்கக்கூடிய ஃபேசில் ஜோசப் இயக்க போகிற அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்குது. மலையாளத்தில் டொவினோ தாமஸ் நடிப்பில் வெளிவந்த மின்னல் முரளி அப்படிங்கிற படத்தை ஃபேசில் ஜோசப் தான் இயக்கியிருக்காரு அப்படிங்கிறது இதில் கவனிக்க வேண்டியது. ஃபேண்டசி படமாக இருக்கக்கூடிய இந்த திரைப்படத்துக்களை ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.